கொடியேற்ற முதல் நாள் சங்குமுக தீர்த்தம் எடுத்து புராண கும்பம் வைத்திடுவார். யாகம் வளர்த்து பூஜை செய்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்திடுவார். கொடியேற்றம் நடத்திடுவார்.
திருநாளை காண வாருங்கள், திருநாளை காண வாருங்கள்.
முதல் நாள் திருவிழாவில் காலையில் கொடியேற்றம். அன்றைய இரவு நம் ஐயா அருணாசல சுவாமி கேடய சப்பரத்தில் திருக்கோயிலை வலம் வருவார்.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன்.